சார், புத்தாண்டு தொடங்கியிருக்கு. அந்த புத்தாண்டு உங்க சாரோட ரசிகர்களுக்கும் கட்சியாளருக்கும் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
புத்தாண்டு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கும்.
சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாலியல் வன்கொடுமை போல ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் நடத்திட்டு வர நேரத்தில் உங்களோட கருத்தை குறித்து என்னங்க சார்?
நல்ல விஷயத்துக்கு நல்லவங்க போராடுறாங்க, அவ்வளோதான்.
சார், விஜய் சார் வந்து நம்ம ஆளுநரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து சார்?
ஆளுநரை சந்திச்சிருக்காரு விஜய் சார்.
விஜய் சார் முதல் முறையாக ஒரு சந்திப்பு இது, இந்த சந்திப்பை பற்றி உங்க கருத்து சார்?
ஒரு அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால இதெல்லாம் செய்து தானே ஆகணும். அதனால நல்ல விஷயம் தானே.
Okay, thanks sir.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.